புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
கிராம உதவியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் அதன் தலைவர் ஆர் திருமலைவாசன் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் எஸ் ரவி, மாநில பொருளாளர் ராஜேஷ் கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் கிராம உதவியாளர்கள் சென்னை சேப்பாக்கம் பகுதியில் உள்ள நூலக வளாகத்தில் ஒரு நாள் மாபெரும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய்த்துறையில் பணிபுரியும் பதினைந்தாயிரம் கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலம் வரை ஊதியம், கிராம உதவியாளர்களின் வாழ்நிலையை புரிந்து கொண்டு கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளாக பயன்பட்டு வந்த கருணையின் அடிப்படையிலான வாரிசு வேலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யுத்தம் செய்ததை திரும்ப வழங்க கோருதல், வருவாய்த்துறையில் இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு பணிக்கு வந்த கிராம உதவியாளர்களுக்கு பழைய முறையிலான ஓய்வூதிய வழங்க கோருதல், கடந்த இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு பணிக்கு வந்த கிராம உதவியாளர்களிடம் சிபிஎஸ் தொகையை பிரித்தம் செய்ததை ஓய்வு பெற்றவர்களுக்கும் இறந்து போன குடும்பத்திற்கு பிடித்த தொகை மற்றும் அரசு பங்கீடு வழங்க கோருதல், கிராம உதவியாளர்களை கிராம பணியை தவிர மாற்று பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம உதவியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோரிக்கை வைக்கிறோம். இந்த அரசாங்கம் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலித்து எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறோம்.
கிராம பணியை தாண்டி வேறு எந்த மாதிரியான பணிகள்ல உங்க ஈடுபடுறீங்க?
கிராம பணியை தவிர மாற்று பணின்னா கடை இன்னும் சொல்ல போனா அதாவது அலுவலகங்கள்ல இரவு ப பணி பார்க்க சொல்றாங்க. தாலுக்கா அலுவலகம், ஆர்டிஓ அலுவலகம், இது மாதிரி அலுவலகங்கள்ல நைட் டியூட்டியா எங்களை கிராம உதவியாளரை போட சொல்றாங்க. ஏன்னு சொன்னா கிராமத்திலேயே ஒரு மூன்று பேர் நாலு பேர் வேலை பார்த்த நேரம் ஒரு நேரத்துல முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூறு பேர் இருந்த வேலை இன்னைக்கு சாதாரணமா பதினைஞ்சாயிரம் பேரா வந்து போச்சு. முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூறு பேர் இருக்கிற பொழுது யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரை தாலுகா அலுவலகத்துக்கும் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கும் இரவு படுக்கை பார்க்க சொன்னது கடந்த வரலாறு. ஆனால் இன்னைக்கு கிராமத்துக்கு ஒரு ஊழியர் வந்துட்ட பிறகு அந்த கிராம பணியை தவிர்த்து விட்டுட்டு இங்க வந்து இந்த வேலையை பார்க்கணும்னு சொல்றாங்க. இன்னும் அதிகாரிகள் வீடுகள்ல இல்லங்கள்ல அதெல்லாம் இந்த பொது வழியில சொன்னா அருவருப்பா இருக்கும் என்பதை இதுல பதிவிட வேணாம்னு நினைக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு முறைப்படுத்தி கிராம உதவியாளர்களை கிராம பணி மற்றும் பார்ப்பதற்கு இந்த பணிக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம். அதோடு மட்டும் இல்ல, சிபிஎஸ் ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு வந்த எங்களுடைய புதியதாக பணிக்கு வந்த எங்கள் தோழர் அவங்களுக்கு சிபிஎஸ் பிடித்தம் செய்து அந்த அவங்களுக்கு இறந்து போனவங்களுக்கும் ஓய்வு பெற்றவங்களுக்கும் பத்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் வழங்கப்படவில்லை.
அது எப்படி அந்த குடும்பம் வாழ்க்கை நடத்த முடியும்? அதனால இதெல்லாம் இருக்கு. அதே மாதிரி கருணை அடிப்படையிலே வாரிசுக்கு வேலை இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நாங்கள் பயன்பெற்று வந்த கோரிக்கை இன்னைக்கு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இனியும் உங்களுக்கு இல்லை என்று நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட இறந்து போன குடும்பங்கள் இன்னைக்கு வாழ வழி தெரியாமல் தவிக்கிறது. இந்த கோரிக்கையெல்லாம் அரசாங்கங்களுடைய கவனத்துக்கு கொண்டு போய் நியாயமா எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதை அரசுக்கு தெரிவிப்பதற்காக தான் இந்த காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டத்தின் மூலமாக தமிழக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்கள் மீது கருணை கொண்டு இந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமாய் மாநில சங்கத்தின் சார்பில் பணிவோடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.